இன்றைக்கி நாம் வந்து Macrame thread use பண்ணி ஒரு ஃப்ளவர் பேஸ்கெட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த ரெண்டு கலர் எடுத்துருக்குறேங்க, ப்ளூ அண்ட் பிங்க்கு. ரிங் ரெண்டு ரிங் எடுத்துருக்குறேன் பாருங்கள். மூன்று இன்ச்சில் ஒரு ரிங் ஒன்று, அதாவது நைன் சென்டிமீட்டர்கிட்ட வருது. நைன் சென்டிமீட்டர்கிட்ட வர ஒரு ரிங் ஒன்று. அதே மாதிரி இன்னொரு பெரிய ரிங் ஒன்று எடுத்துருக்குறேங்க. அது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பதினாலு இன்ச்சிட்ட வருது, பதினாலு சென்டிமீட்டர் வருது உங்களுக்கு. சரி, பதினாலு சென்டிமீட்ரு. இன்ச் கணக்கில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சரை சென்டிமீட்டர்கிட்ட வருது அதனுடைய ரேடியஸ் வந்து. நல்லா பார்த்துக்கோங்க அதனோட விட்டம். ரெண்டு ரிங் எடுத்துருக்குறோம். இந்த ப்ளூ கலர் யான் எடுத்துருக்குறேன். இது வந்து க்ரோஷட் பேட்டர்னில் நம்ம பண்ண போகிறோம். அப்போ பண்ணும்போது மேஜிக் ரிங் யூஸ் பண்ணி ஒரு சிக்ஸ் வந்து சிங்கிள் க்ரோஷே போடுறோம் பாருங்கள். நார்மலாக நம்ம க்ரோஷே பண்ணுவோம்ல, அதே டைப்பில் தான் மேஜிக் ரிங் யூஸ் பண்ணி அதில் ஒரு சிக்ஸ் சிங்கிள் க்ரோஷே போடுறோம். போட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு அந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ் சிங்கிள் க்ரோஷே வந்து க்ளோஸ் பண்ணும்போது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு போட்ட சிங்கிள் க்ரோஷே இருக்கு இல்லைங்களா, அந்த செயின்குள்ளே நம்ம கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு ஒரு செயின் போடுறோம். இது வந்து அப்படியே கண்டினியூ பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கோடு மாதிரி வரும். நமக்கு மேலே ஏறும்போது லைன் கரெக்டாக வரும். ஆனால் ஃபினிஷிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஈவனாக இருக்காது. அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு ஒரு செயின் போட்டுட்டு எந்த இடத்துல ஸ்லிப் ஸ்டிச் போட்டோமோ அதே இடத்துல ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டுக்கிறோம். இது போடும்போது என்னென்னா ஃப்ரண்ட் லூப் இல்லாமல் பேக் லூப்பில் நம்ம வந்து போடுறோம். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வரும். இந்த த்ரெட் வந்து கொஞ்சம் மொத்தியான த்ரெட் அப்படிங்கிறதுனால பேக் லூப்பில் நம்ம போடுறோம். இப்போ சிக்ஸ் போட்டால் இப்போ மல்டிப்ளிகேஷனை வந்து அதனோட மல்டிப்ளிகேஷனாக ஒவ்வொரு செயின்லேயும் ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போடுறோம். அப்போ ஆறு போட்டிருக்கோன்னா அடுத்து பன்னெண்டு சிங்கிள் க்ரோஷே வரும். பேக் லூப்பில் தான் நம்ம இதை பண்ணுறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து பேக் லூப்பில் தான் நம்ம பண்ணுறோம், ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு. இப்போ அதே மாதிரி அடுத்த ரவுண்டு போடும்போது சிக்ஸோட மல்டிப்ளிகேஷனுங்கும்போது சிக்ஸு டுவெல் எயிட்டீன் வரும். அப்போ ஒரு சிங்கிள் க்ரோஷேயில் ஃபஸ்ட்டில் வந்து ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டோன்னா அடுத்த செயினில் வந்து ரெண்டு சிங்கிள் க்ரோஷே, அதாவது இன்க்ரீஸ் போடுறோம் நம்ம.
ஒரு சிங்கிள் க்ரோஷே, அடுத்த செயினில் இன்க்ரீஸ், அப்புறம் அடுத்த செயினில் ஒன் சிங்கிள் க்ரோஷே, அடுத்த செயினில் இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டுகிட்டே வரும்போது அது பார்த்திங்கன்னா தேர்ட் ரோவில் வந்து எயிட்டீன் சிங்கிள் க்ரோஷே வந்திருக்கும். அப்புறம் ஃபோர்த் ரோ போடும்போது இதுவுமே நம்ம வந்து பேக் லூப்பில் தான் பண்ணணும். பேக் லூப்பில் தான் பின்னுறோம் நம்ம, பார்த்துக்கோங்க. அப்போ எயிட்டீன் வந்துருச்சு. அப்போ ஃபோர்த்தில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வரணும். அப்போ ஃபஸ்ட்டு செயினில் ஒரு சிங்கிள் க்ரோஷே, அடுத்த செயினில் ஒரு சிங்கிள் க்ரோஷே, தேர்டில் வந்து இன்க்ரீஸ். அது மாதிரி ஃபஸ்ட்டு சிங்கிள் க்ரோஷே, அடுத்த செயினில் சிங்கிள் க்ரோஷே, தேர்ட் செயினில் வந்து இன்க்ரீஸ். இதே மாதிரி இன்க்ரீஸுங்கிறப்போ ஒரு செயினில் ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போடுறோம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் வந்துடும். இதே மாதிரி தேர்ட்டி, தேர்ட்டி சிக்ஸ், அப்புறம் ஃபார்ட்டி டூ அது வரையும் நம்ம மல்டிப்ளிகேஷன் போடும்போது தேர்ட் ரோவில் வந்து ஒரு சிங்கிள் க்ரோஷே, அடுத்ததில் இன்க்ரீஸ், ஃபோர்த்தில் ஃபோர்த் ரோவில் வந்து ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போட்டு மூணாவது செயினில் வந்து இன்க்ரீஸ். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு செயினுக்கும் நம்ம வந்து அந்த the three chain single crochet, fourth செயினில் இன்க்ரீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுட்டு போகும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி டூ வரையும் வரும். பாருங்கள், எல்லாமே வந்து நம்ம வந்து இதில் வந்து பேக் லூப்பில் தான் பண்ணுறோம். நம்ம ஒரு ஃபோர் ரோ வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், முடிச்சுட்டு ஒன்று ரெண்டு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது ரோ போட்டிருக்குறோம். அப்போ வந்து நம்ம பேக் லூப்பில் போடாமல் ஃபுல் செயின்லேயே நம்ம போடுறோம். இதில் வந்து நம்ம ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஒரு செயின் போட்டு அதே இடத்துல ஒரு சிங்கிள் க்ரோஷே போட்டுட்டு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம் அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே. இந்த இது பேட்டர்ன் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு, அங்கே டபுள் க்ரோஷே. இது மாதிரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வரணும். க்ரோஷே தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நாலு சிங்கிள் க்ரோஷே போட்டு அஞ்சாவது செயினில் என்ன பண்ணுறோம், இன்க்ரீஸ். இப்போ இன்க்ரீஸுங்கிறது ஒரு செயினில் ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போடுறோம். பாருங்கள், இப்படி போட்டுட்டு வரும்போது ஃபார்ட்டி டூ செயின் வரும்போது அந்த ரோ வந்து நம்ம அதுக்கு அடுத்த ஒரு நாலு ரோ, அதாவது நைனில் செவன்த் ரோ வரும், செவன்த் ரோ வரும்போது ஃபார்ட்டி டூ வரும். இப்போ எயித் ரோவும் நம்ம என்ன பண்ணிடுறோம், ஃபார்ட்டி டூ போட்டுறணும். சேம் ஸ்டிச்சு அங்கே வந்து நம்ம எக்ஸஸாக போட வேண்டாம். நைன்த் ரோ பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி எயிட் வரும்போது உங்களுக்கு சிங்கிள் க்ரோஷேவும் வந்து ஒவ்வொன்றா இன்க்ரீஸ் ஆகும். நான் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் அதை அட்டாச் பண்ணுறேன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பேட்டர்னை பார்த்துக்கோங்க. ஒரு ரவுண்டு எப்படி போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணிடுறேன். இப்போ கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி நம்ம போட்டுறோம். இப்போ நைன்த் ரவுண்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு எயித் எயித் ரோவும் நம்ம வந்து ஃபார்ட்டி டூ தான் போட்டிருக்கோம். நைன்த் ரோ வந்து ஃபார்ட்டி எயிட் போடுறோம். இப்போ சேம் மெத்தடு தான். ஃபார்ட்டி எயிட் வந்ததுக்கப்புறம் tenth row, eleventh row, twelfth row, thirteenth row வந்து நம்ம ஃபார்ட்டி எயிட் ஸ்டிச்சஸ் தான் வர மாதிரி போடுறோம். சேம் தான், சேம் நம்பர்ஸில். இப்போ ஃபோர்டீன்த் ரோ வரும்போது நம்மளுக்கு ஃபிஃப்டி ஃபோர் அந்த ரேஞ்சில் நம்ம போடுறோம். அது ஒவ்வொரு அந்த செயின் வந்து நம்ம ஆட் பண்ணிகிட்டே போகணும், இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறது தாங்க. அந்த பேட்டர்ன் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இது கொஞ்சம் லென்த்தி வீடியோங்கிறதுனால நம்ம ஃபாஸ்ட்டாக ப போட்டிருக்குறோம். ஸ்பீட் கொடுத்ததுனால இதில் வந்து நம்ம எந்தெந்த ரோ கரெக்டாக அதில் நான் உங்களுக்கு வந்து இந்த பேட்டர்ன் வந்து லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணிடுறேன், அதை பார்த்து போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா கவுண்ட் பண்ணிக்கோங்க எத்தனாவது ரோவில் நம்ம எத்தனை போடுறோன்னு சொல்லிட்டு, எத்தனை சிங்கிள் க்ரோஷே போடுறோன்னு. இப்போ ஒவ்வொன்றையும் நம்ம கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போட்டே வந்துட வேண்டியதுதான். இதை பொறுத்தவரை நம்ம ஹைட் எல்லாமே நம்ம வந்து மெயின் பண்ணிக்கிறது தான், மென்ஷன் பண்ணிக்கிறது தான். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணும், உங்களுக்கு மிடில் எந்த அளவுக்கு வந்து சேமாக இருக்கணும் அப்படின்னா அந்த ரோ வந்து நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பவுல் மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா. இப்போ இது ஹைட்டு நம்ம கொண்டு போகும்போது இந்த இடத்துல ரெண்டு இது நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபார்ட்டி டூவை மட்டும் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ரெண்டு ரோ நம்ம போட்டிருக்குறோம். கவுண்ட் பண்ணிக்கோங்க கரெக்டாக ஸ்டிச்சஸ் வருதான்னு. அதுக்கப்புறம் நாலு ரோ போட்டு நம்ம அப்படியே கொண்டு வந்து மேலே கொண்டு வந்துக்கணும்.
இதாங்க ஒரிஜினல் கலர். அது வந்து உங்களுக்கு லைட்டிங் கொஞ்சம் இதாக இருந்ததுனால கலர் சேஞ்சாக தெரியுது. நானும் அதை ஃபஸ்ட்டு கவனிக்காதனால போட்டேன். இதான் ஒரிஜினல் கலர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து பேஸ் வந்து சரி பண்ணணும். ஏன்னா அது வந்து ஒரு சின்ன பவுல் மாதிரி, ரவுண்ட் பவுல் மாதிரி வருது. இப்போ எந்த ஹைட்டுக்கு வேணுமோ அதை நம்ம வந்து சரி பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், உங்கள் ஸ்டிச்சஸ் எல்லாமே கரெக்டாக வந்துருக்குது. நீங்கள் ஒவ்வொரு ரோ போடும்போதும் கவுண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், லாஸ்ட் ரோ நான் போடுறேன். செவன் சிங்கிள் க்ரோஷே போட்டுட்டு அடுத்த செயினில் டூ செயின் போடுறோம். டூ சிங்கிள் க்ரோஷே, அதாவது இன்க்ரீஸ். ஒரு செயினில் ரெண்டு சிங்கிள் க்ரோஷே. அதே மாதிரி போடும்போது உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபோர் வந்துடும். இந்த ரோ பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் போகணுன்னாலும் போடலாம். நான் இப்போ வந்து கீழே பேஸ் வந்து நம்ம பண்ணலாம், ரெடி பண்ணலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு அது ஸ்டாண்ட் மாதிரி நிற்கணும் இல்லைங்களா? அதுக்காக நம்ம அதுக்காக தான் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பேக் லூப்பில் பண்ணியிருப்போம். நம்ம இந்த லாஸ்ட் ரவுண்ட் இருக்குல்ல பேக் லூப்பில், அதை எடுத்துகிட்டு அங்கே நம்ம நார்மலாக ஒரு செயின் போட்டு ஒரு ஸ்லிப் not போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு செயின் போட்டு சேம் இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு சிங்கிள் க்ரோஷே போடுறோம். இது கரெக்டாக அந்த பேக் லூப்பில் வர்ற அந்த ஒவ்வொரு செயின்லேயுமே ஒவ்வொரு சிங்கிள் க்ரோஷே போட்டு வரோம். இது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். இந்த ரோப் வந்து கொஞ்சம் ஹார்ட்ஸ் ஹார்டாகவும் இருக்கும். அதனால் நமக்கு ஃபஸ்ட்டு ப ப்ராக்டிஸ் அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை விட பெரிய ஹூக்கு கூட வச்சுக்கோங்க. ஆனால் வந்து கொஞ்சம் நமக்கு லூஸாக தெரியாது தான். இது நல்லா ட ஸ்டிஃபாக இருக்கும், நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ அந்த ரோ ஃபுல்லாகவே நம்ம போட்டு வந்துட்டு நம்ம எப்படி உங்களுக்கு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஒரு செயின் போட்டுட்டு அதே இதில் வந்து சிங்கிள் க்ரோஷே போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இந்த செகண்ட் ரோலையும் சேம் ஸ்டிச்சஸ் தான். அந்த ஃபஸ்ட் ரோவில் என்ன போட்டிருக்கோமோ அதே தான். இதில் இன்க்ரீஸ்லாம் பண்ணுறதில்ல. இது அந்த ஹைட்டை பொறுத்த வரையும் நம்ம வந்து வச்சுக்கிறதாங்க. நான் இப்போ ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். அதனால் இதுலேயும் உங்களுக்கு ஹைட்டு வேணும்னா நீங்கள் ஒரு மூணு ரோ நல்லன்னா நாலு ரோ கூட நீங்கள் சேம் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு ரோ மட்டும் உங்களுக்கு சேம் கவுண்டிங்கில் வர மாதிரி போட்டிருக்கேன். இன்க்ரீஸ் எதுவுமே நான் பண்ணலை, அப்படியே போட்டுட்டு வரேன். ஏன்னா இதோட பேஸில் வந்து நான் வந்து ஒரு ரிங்கு வைக்க போகிறேன், அதுக்காக. பாருங்கள், அப்படி போட்டாச்சு.
பார்த்துக்கோங்க. இதை விட உங்களுக்கு இந்த பவுலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஹைட் தேவை இருக்கட்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சேம் கவுண்டிங்கில் இன்னொரு ரோ நீங்கள் போட்டுக்கோங்க, இன்க்ரீஸ் பண்ணாமல். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா தேர்ட் ரவுண்டு வந்து ஒவ்வொரு சிங்கிள் க்ரோஷில் செயின்லையும் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். ஒவ்வொன்றுலையும் ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போட்டு வரேன் ஒவ்வொரு செயின்லையும். பார்த்துக்கோங்க. இது நம்ம வந்து பேக் லூப்பில் பண்ணல, ஃபுல் செயின்லேயே தான் நம்ம எடுக்கிறோம். ஒவ்வொரு செயின்லேயுமே இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரோம். ஒரு செயினில் ரெண்டு சிங்கிள் க்ரோஷே அது மாதிரி போடும்போது உங்களுக்கு வந்து பேஸ் வந்து கொஞ்சம் அகலமாகும். பாருங்கள், ஒவ்வொரு செயின்லேயும் ரெண்டு ரெண்டு நம்ம போடுறோம். இதில் வந்து நான் ரிங் வந்து அட்டாச் பண்ண போகிறதுனால அந்த சைஸுக்கு ஏற்றபடி ரிங்குக்கு வச்சா எவ்வளோ கரெக்டாக வருமோ அதுக்கேற்றபடி நான் வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, ஒரு நைன் சென்டிமீட்டர் ரேடியஸில் இருக்க கிடச்சிருக்க இது பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு செயின்லேயும் வந்து ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போடுறோம்னு சொன்னோம்ல, இன்க்ரீஸ் பண்ணுறோன்னு. அதை வந்து இந்த ரிங்கை வச்சுட்டு நம்ம பண்ணுறோம். நார்மலாக பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இந்த ரிங்கு வைக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ ஒவ்வொரு இதுலேயும் நம்ம ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போடுறோம். உங்கள்கிட்ட இந்த ரிங் இல்லை அப்படின்னா நார்மலாகவே நீங்கள் போட்டுக்கோங்க, ரிங் இல்லாமல். இது வைக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒவ்வொன்றிலையும் நம்ம அந்த ரிங்கு கொஞ்சம் பெருசாக இருக்காமல், ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு சிங்கிள் க்ரோஷே போடுறோம் இல்லைங்களா, அதாவது இன்க்ரீஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால அந்த வளையம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது தான் நம்ம ரெண்டு ரெண்டு செ சிங்கிள் க்ரோஷே போட்டு வரும்போது கரெக்டாக அந்த செயினுக்கு ஃபுல்லாக வரும். பார்த்திங்கன்னா இப்போ புரியும் உங்களுக்கு. பார்க்கும்போது நமக்கு பின்னினதை விட ரிங் வந்து பெருசாக தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வர்றதுனால ஒவ்வொரு செயின்லேயும் கரெக்டாக ஃபினிஷிங் வந்துடும் பாருங்கள். பார்த்திங்களா, கரெக்டாக அந்த ரிங் ஃபுல்லாகவே நமக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு, கவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நார்மலாக எப்படி க்ரோஷே முடிப்போமோ அதுபடி நம்ம முடிச்சுக்க வேண்டியதாங்க. இப்போ இந்த பேஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் இந்த பேஸை பொறுத்தவரை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இது வந்து நம்மளுடைய ஓன் க்ரியேட்டிவிட்டி தான். நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பேஸை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பெரிய பவுலாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு பேஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு மூணு ரவுண்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ரிங் அதே மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க, அந்த சைஸுக்கு ஏற்றபடி நீங்கள் பண்ணிக்கோங்க. இதை விட்டுட்டு கட் பண்ணி ஹீட் பண்ணி விட்டுறேன். இப்போ எனக்கு இது போதும்னு தோணினது, அதனால நான் இதோட முடிச்சிட்டேன். இதை விட உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும் அப்படின்னாலும் பார்த்துக்கோங்க. இதுவுமே நம்ம மேலே இதே இப்படியே கூட நம்ம முடிச்சிடலாம், ஒன்றும் தெரியாது உங்களுக்கு, இந்த பவுல் வந்து தெரியாது.
பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்களேன். அந்த கப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஃபினிஷிங் வந்து வேறு கலரில் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த பிங்க் கலர் எடுத்திருக்கேன். பாருங்கள், நார்மலாக கலர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் லாஸ்ட்டில் நம்ம முடிக்கும்போது கலர் வந்து சேஞ்ச் பண்ணிடுறோம். இதை எப்படி சேஞ்ச் பண்ணுறோங்கிறது என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். அதில் போய் பாருங்கள். போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து நார்மலாகவே வந்து சிங்கிள் க்ரோஷே ஒன்லையும் போட்டு முடிக்கிறதுனாலும் முடிச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து நான் வந்து மேலே வந்து ஹேண்டில் வைக்கணும், இல்லை மேலே வந்து உங்களுக்கு டாப் போர்ஷன் வந்து நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கீழேயும் ஒரு ரிங் வச்சுருக்குறோம், இப்போ மேலேயும் ஒரு ரிங் வச்சோம்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சா நம்ம ரிங்கு யூஸ் பண்ணி கூட நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி தான் வரும். நம்ம ரிங்கு வச்சாலும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும் அந்த இடத்துல. இப்போ அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறோம். ரிங்கு இல்லாதவங்களுக்கு நான் அதை சொல்லியிருக்கேன். ரிங்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை வாங்கி பண்ணுங்க. ரிங் இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிடுறோம். இதில் வந்து நீங்கள் வந்து பேக் லூப்பில் பண்ணாலும் ஓகே தான். அது கொஞ்சம் இன்னும் வந்து ஹைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். இல்லை ரெண்டு நம்ம ஃபுல் செயின்லேயே கொடுத்து பண்ணிடலான்னா இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ எப்படி நம்ம கீழே ஃபினிஷ் பண்ணோமோ அதே மாதிரி தாங்க இதையும் ஃபினிஷ் பண்ணிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதோட கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. வேறு என்ன பண்ணலான்னு கூட நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸி தான். இதில் இன்னும் ஐடியாஸ் நம்ம இதை நல்லா இன்னும் நல்லா டெக்கரேட் பண்ணணுன்னாலும் நம்ம மேற்கொண்டு பண்ணலாம். இது எல்லாமே மேக்ரமி த்ரெட்டில் தான் நம்ம பண்ணுறோம். இதுவும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நம்ம க்ரோஷே ஒயர்லலாம் பண்ண த்ரெட்டில் பண்ணணும் அப்படின்னா ஒரு அது வந்து ஸ்டிஃபாக நிற்காது இல்லைங்களா? இது நல்லா ஸ்டிஃபாக நிற்கும் உங்களுக்கு. அந்த த்ரெட்டுக்கும் இந்த த்ரெட்டுக்கும் அதான் வேரியேஷன் பார்த்துக்கோங்க. இதில் நிறைய ஹேண்ட்பேக்ஸும் நம்ம போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோஸ் போய் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஆர் த்ரீ இயர்ஸ் பேக்கில் நிறைய பேக் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அதையும் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கங்க. Okay, thank you so much.